Hello friends, welcome to Velrajan Crime Diaries. நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி எவ்வளவோ கிரைம் கேசஸ் பார்த்துருக்கோம். பட் சில கிரைமில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிரிமினல்ஸ் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக திங்க் பண்ணி அந்த கிரைமை பண்ணுவாங்க. அந்த கிரைமை அவங்க பிளான் பண்ணி பண்ண மெத்தடை பார்க்கும்போது நம்மளுக்கே சில சமயம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஈவன் என்னோட பழைய வீடியோஸில் கூட சரி என்னடா கிரிமினல்ஸ் இவ்வளோ சூப்பராக திங்க் பண்ணலாம் கிரைமை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். சில வியூவர்ஸ் அதுக்கு ஒரு எதிர்ப்பு கூட தெரிவிச்சிருக்காங்க. கிரிமினல்ஸ் பண்ணுற விஷயத்தை நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் அதை அப்ரிஷியேட் பண்ணுறது கிடையாது. அந்த இடத்த அந்த கிரைமை அவன் எப்படி திங்க் பண்ணி பண்ணா அப்படிங்கிறது ஒரு கிரைம் ஸ்டோரி சொல்கிற ஒரு நேரக்டராக எனக்கே பயங்கர ஆச்சரியமாக இருக்கும். பட் என்னதான் இந்த கிரைம் பண்ணவங்க இவ்வளவு திறமையாக திங்க் பண்ணி அந்த கிரைமை பண்ணால் கூட இவங்க 8 அடி பாஞ்சா போலீஸ் 16 அடி பாஞ்சு அவங்க பண்ண கிரைமை அவங்களுக்கு மேலே கிளவராக திங்க் பண்ணி அந்த கிரைஸ் அவங்க சால்வ் பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸை சொல்லியிருக்கேன். ஒருத்தன் என்னதான் பிளான் பண்ணி பக்காவாக ஒரு கிரைமை பண்ணிட்டு போனால் கூட அவனுக்கும் தெரியாமல் கண்டிப்பாக ஒரு சின்ன தடயத்தை போலீஸ் விட்டுட்டு போவான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கிரைம் கேஸ் வேற லெவலில் பிளான் பண்ணி பண்ணியிருப்பாங்க. பட் அந்த கிரிமினல் பண்ண ஒரு சின்ன மிஸ்டேக்னால போலீஸ் அவனை கண்டுபிடிப்பாங்க. இப்படியெல்லாம் கூடவா இந்த உலகத்தில் மனிதர்கள் திங்க் பண்ணுறாங்க, இப்படியெல்லாம் கூடவா மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்காங்கன்னு நம்ம எல்லாத்தையும் இந்த வழக்கு ரொம்பவே ஆச்சரியப்படுத்த போகுது. 1986ஆம் வருஷம் யூஎஸ்ல இருக்க சியாட்டலுக்கு பக்கத்தில் இருக்க ஆபன் அப்படிங்கிற ஒரு சின்ன அழகான ஊரில் நடந்த நம்ம கற்பனையில் கூட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு ட்ரூ கிரைம் கேஸை பார்த்தா இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி கிரிமினல்ஸ் என்ன மாதிரி ரொம்ப கிளவராக திங்க் பண்ணி இந்த கிரைமை பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த மாதிரி ஸ்டார் ரேட்டிங் மறக்காமல் கொடுக்குறேன். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்டும் லைக்கும் அண்ட் ஸ்டார் ரேட்டிங் தான் என்னோட வீடியோவை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு மிகவும் உதவியாக இருக்கு. இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்டு இருக்க அன்புக்கு மிகவும் நன்றி. யூஎஸ்ல இருக்க சியாட்டல் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் ஆபன் அப்படிங்கிற ஒரு சின்ன அழகான ஊர் இருக்கு. அந்த ஊர்ல ஒரே ஒரு பேங்க் தான் இருக்கு. இந்த வழக்கு நடந்தது 1986ஆம் வருஷம். சூசன் ஸ்னோ அப்படிங்கிற 40 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி அந்த பேங்க்ல மேனேஜரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு டீனேஜ் ஸ்டேஜ்ல 2 பொண்ணுங்க இருக்காங்க. பட் தன்னோட கணவர் கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா அவரை பல வருடங்களுக்கு முன்னாடி டிவோர்ஸ் பண்ணி இன்னொரு நபரை இப்போ ரீசெண்டா ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி தான் திருமணம் பண்ணியிருக்காங்க. ஒரு நாள் வழக்கம் போல தன்னோட பேங்க் வேலை கிளம்புறதுக்காக இந்த சூசன் குளிச்சு முடிச்சுட்டு வந்து மேக்கப் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ அவங்களோட இன்னொரு டீனேஜ் பொண்ணு அவங்க ஸ்கூல்ல டீச்சரா வேலை பார்க்குறாங்க. அந்த வேலைக்கு போறதுக்காக பாத்ரூமுக்கு குளிக்க போறாங்க. போறப்ப தன்னோட அம்மா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு டே எப்படி இருக்க போகுது, எனக்கு கொஞ்சம் பிஸியா இருக்கு அப்படின்னு நார்மலா ஒரு வீட்டில் எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி பேசிட்டு அவங்க பொண்ணு குளிக்க போயிடுறாங்க. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அந்த பொண்ணு குளிச்சுட்டு வரும்போது மேக்கப் போட்டுட்டு இருந்த இந்த சூசன் அந்த இடத்துல கொலாப்ஸ் ஆகி ஆல்மோஸ்ட் மயக்கமான நிலையில இருக்காங்க. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நல்லா பேசிட்டு இருந்தாங்க, திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு உடனே தன்னோட அம்மாவை ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்றாங்க. பட் இவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண போறப்ப டாக்டர் சொல்றாங்க, இவங்க இறந்து போய் சில நிமிடங்கள் இருக்கலாங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ யாருக்கும் ஒண்ணுமே புரியல. சூசனுக்கு இது வரைக்கும் எந்த விதமான ஒரு ஹெல்த் ப்ராப்ளமும் கிடையாது. ரொம்ப ஜாலியாக லைஃப்பை ரிலாக்ஸாக ஹேண்டில் பண்ற ஒரு பெண்மணி. அதுவும் இவங்க பேங்க்ல வேலை பார்க்கறதுனால, அது ஒரு சின்ன ஊருங்கிறதுனால இந்த சூசனை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அவ்வளவு ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட எந்த டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாத இந்த பெண்ணுக்கு என்ன நடந்தது, இவங்களோட மரணம் எப்படி நிகழ்ந்ததுங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு புரியாத புதிராக இருக்கு. சரி, இந்த பெண்ணோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்த்தா அதுக்கு விடை கிடைக்கும்ட்டு ஃபர்ஸ்ட் ஒரு செட் ஆஃப் டாக்டர்ஸ் பிரேத பரிசோதனை பண்ணி பார்க்குறாங்க. இவங்க உடம்புல எந்த ஒரு அப்நார்மலான விஷயத்தையும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஏன் இந்த மரணம் எப்படி நிகழ்ந்தது அப்படிங்கிறத கூட அவங்களால சொல்ல முடியல. இப்படி டாக்டர் குழப்பமான சூழ்நிலையில அந்த பிரேத பரிசோதனை பண்ணிட்டு இருக்கும்போது கூட வேலை பார்க்குற ஒரு சின்ன டாக்டர் வித்தியாசமான ஒரு பேடான ஸ்மெல்லை ஃபீல் பண்றாங்க. அதுவும் இந்த இறந்து போன சூசனோட நெஞ்சு பகுதியை கட் பண்ணி ஓப்பன் பண்ணும்போது ஒரு பேட் ஸ்மெல் வரதை பார்க்குறாங்க. அந்த பேட் ஸ்மெல்லை பார்த்தவனே தெரிஞ்சது அது சயனைடிலிருந்து வர்ற ஸ்மெல்ங்கிறது தெரியுது. ஸோ இதுலேருந்து அந்த டாக்டர்ஸ் என்ன கன்க்ளூட் பண்ணுறாங்கன்னா, இந்த சூசனை யாரோ சயனைடு விஷம் கொடுத்து தான் கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பிரேத பரிசோதனை அறிக்கையில் உறுதிப்படுத்துறாங்க. சூசன்கிற பெண்மணி சாதாரணமாக பேங்க்ல வேலை பார்க்குற ஒரு நார்மல் சிவிலியன் பெண்மணி. அவங்களுக்கு எந்த ஒரு தீவிரவாத கும்பல் கூட பழக்கமும் கிடையாது, எந்த ஒரு இல்லீகல் கான்டாக்டும் கிடையாது. பட் அவங்களுக்கு சயனைடு கொடுத்து விஷம் கொடுத்து கொலை பண்ற அளவுக்கு எதிரி யார் இருப்பா அப்படிங்கிறது ஒண்ணுமே புரியல. அந்த விஷம் அவங்க உடம்புல எப்படி வந்தது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. Because இந்த விஷத்தோட தன்மை நம்மளுக்கு தெரியும், சாப்பிட்ட அடுத்த செகண்டே உயிர் பிரிஞ்சிடும். அது வரைக்கும் மேக்கப் போட்டுட்டு இருந்தவங்க எப்படி திடீர்னு அந்த விஷத்தை சாப்பிட்டாங்க, அதை யாரு கொடுத்துருப்பா அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு குழப்பமான சூழ்நிலை நிலவ ஆரம்பிக்குது. இந்த டயத்துல இறந்து போன சூசனுக்கு ஒரு சகோதரி இருக்காங்க. இவங்களோட இறுதிச் சடங்கு நடக்கிறப்போ அவங்களுக்கு ஒரு பயங்கரமான தலைவலி ஏற்படுது. சரி ஓகே, இந்த வீட்டுக்குள்ள இவங்க ஏற்கனவே சூசன் ஏதாவது தலைவலி மாத்திரை வச்சிருப்பாங்க, அதை போய் எடுத்து சாப்பிடலான்னு பார்க்கும்போது ஒரு கேப்சூல் இருக்கு. ஜென்ரலாகவே தலைவலிக்கு இவங்க நார்மலான ஒரு டேப்லெட் தான் சாப்பிடுவாங்க. பட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கேப்சூல் சாப்பிட்ருக்காங்க. இதுவே இவங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக படுது. இவங்க தலைவலிக்கு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தவங்க எதுக்காக கேப்சூல் சாப்பிட்டாங்க அப்படிங்கிறது அவங்க சகோதரிக்கு ஒரு சின்ன டவுட் வரவிட்டு அந்த கேப்சூல் மாத்திரையை யாரோ டேம்பர் பண்ண மாதிரி தெரியுது. அதாவது அதை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ள பல விஷயங்களை யாரோ ஸ்டஃப் பண்ண மாதிரி தெரிகிறதுனால மேபி இந்த கேப்சூல் சாப்பிட்டதுனால தான் தன்னோட சகோதரியோட மரணம் நிகழ்ந்திருக்குமோ அப்படின்னு சந்தேகப்பட்ட இந்த சூசனோட சகோதரி அந்த கேப்சூல்ஸை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. ஃபாரன்சிக் அதை செக் பண்ணி பார்க்கும்போது தெரியுது, இந்த சகோதரி சந்தேகப்பட்ட மாதிரி இவங்க தலைவலிக்காக எடுத்துக்கிட்ட மாத்திரையில இந்த விஷம் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஜென்ரலா இந்த மாதிரி விஷம் கொடுத்து கொலை செய்யப்பட்டா அந்த ஸ்பௌஸ் தான் ஃபர்ஸ்ட் நம்பர் 1 சஸ்பெக்டா வருவாங்க. இப்ப கொலை செய்யப்பட்ட இந்த சூசனோட கணவர் பால் அப்படிங்கிற ஒரு நபரை பத்தி விசாரிக்கும் போது இவங்க பேங்க்ல ஒரு நல்ல பொசிஷன்ல மேனேஜரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் ஒரு சாதாரண ட்ரக் டிரைவரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சம்பாதிக்கிற பணமும் சரி, இவங்க ஸ்டேட்டஸும் கம்ப்ளீட்டா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கிறதுனால இந்த தம்பதிகளுக்குள்ள அடிக்கடி சண்டை வந்துட்டு இருக்கு. தன்னோட முதல் கணவர்கிட்ட டிவோர்ஸ் ஆகி வந்ததுக்கு அப்புறம் இந்த பால்ங்கிற ட்ரக் டிரைவர் அவங்க லவ் பண்ணியிருக்காங்க.
பட் அந்த ட்ரக் டிரைவருக்கு நிறைய பெண்களோட தொடர்பு இருந்திருக்கு. ஏன் இவங்க திருமணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் கூட தன்னோட முன்னாள் காதலி கூடயும் முன்னாள் மனைவி கூடயும் அவர் தொடர்புல இருந்திருக்காரு. ஒரு நாள் சூசன் அவரை கூப்பிட்டு வார்னிங் கொடுத்துட்டாங்க, இந்த கான்டாக்ட் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டாதான் நம்ம திருமணம் பண்ணிக்க முடியும்னு சொல்லவிட்டு பால் அவங்க கிட்ட ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு. சரி சரி ஓகே ஓகே, இனிமேல் நான் யாருக்கிட்டையும் போக மாட்டேன், நம்ம திருமணம் பண்ணிக்கலாம், உன் கூட மட்டும்தான் நான் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வேன்னு ஒரு உறுதிமொழி கொடுத்ததுக்கு அப்புறம் ஃபைனலாக இந்த பால் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க திருமணம் நடந்த 6 மாசத்திலேயே சூசன் கொலை செய்யப்பட்டதுனால அவங்க கணவர் மேலதான் இப்போ போலீஸுக்கு சந்தேகம் வருது. அந்த சந்தேகத்தை மேலும் உறுதிப்படுத்துற மாதிரி இது வரைக்கும் தலைவலிக்காக டேப்லெட் தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, எதுக்காக கேப்சூலை சாப்பிட்டாங்க அப்படின்னு விசாரிக்கும் போது அவங்க கணவர் தான் இவங்களுக்கு அதை சஜஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்த டேப்லெட்டோட கேப்சூல் சாப்பிட்டேன்னா சீக்கிரமா தலைவலி குணமாகும் அப்படிங்கிற மாதிரி அவர் சஜஸ்ட் பண்ணதுனால தான் இவங்க கேப்சூலுக்கு மாறினாங்க அப்படிங்கிற இன்னொரு விஷயமும் தெரிய வரவிட்டு இப்போ அவங்க கணவர் மேல போலீஸுக்கு முழு சந்தேகமும் வர ஆரம்பிக்குது. அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு, நான் தான் கேப்சூலை மாற்றி சாப்பிட சொன்னேன், அதுக்காக அதை டேம்பர் பண்ணி அதுக்குள்ள விஷம் வச்சேன் அப்படிங்கன்னு நீங்க ஏன் மேல அபாண்டமா குற்றச்சாட்டு சொல்றீங்க, எனக்கும் என்னோட மனைவியோட மரணத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க கணவர் பால் சொல்றாரு. அப்போ 1986 பெரிய லெவல் ஒரு ஃபாரன்சிக் டெக்னாலஜியோ எந்தவித தடயமும் இல்லைங்கிறதுனால அப்போ அந்த நம்மளுக்கு தான் தெரியுமே உண்மை கண்டறியும் சோதனை, அந்த பாலிகிராஃப் டெஸ்ட்டை தான் ரொம்ப ஹெவியாக போலீஸ் டிபார்ட்மெண்ட் நம்பியிருந்தாங்க. இப்போ அவங்க கணவர் பாலை வந்து இந்த பாலிகிராஃப் டெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க. அதில் அவர் பாஸ் ஆகிறாரு. அதாவது அவர் சொல்கிறது எல்லாமே உண்மை, அவருக்கும் அவங்க மனைவியோட மரணத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லைங்கிறது இந்த பாலிகிராஃப் டெஸ்ட் மூலமாக உறுதி செய்யப்பட்டு அந்த கணவரை இப்போ சஸ்பெக்ட் லிஸ்ட்லேருந்து போலீஸ் ரிமூவ் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவல் தடயமும் போலீஸு கிடைக்கல, சஸ்பெக்டும் கிடைக்கல. அந்த தலைவலி மாத்திரைக்குள்ள கேப்சூலுக்குள்ள எப்படி இந்த விஷம் வந்தது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. தலைவலி மருந்து சாப்பிடும்போது அதுக்குள்ள இருந்த விஷம்னால ஒரு பெண்மணி இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற தகவல் காட்டுத்தீ மாதிரி மீடியா மூலமா பரவ ஆரம்பிக்க விட்டு இப்போ மக்கள் மத்தியில ஒரு பரபரப்பான அச்ச உணர்வு வர ஆரம்பிக்குது. உண்மையிலேயே சூசனை மட்டும் டார்கெட் பண்ணி யாராவது கொலை பண்ணாங்களா, இல்ல இந்த தலைவலி கேப்சூலை டேம்பர் பண்ணி அதுக்குள்ள விஷத்தை யாராவது வச்சுட்டாங்களா அப்படிங்கிற ஒரு பய உணர்வு வரவிட்டு மக்கள் இந்த ஸ்பெசிபிக்கான தலைவலி மாத்திரையை வாங்கி சாப்பிட்றத கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த டயத்துல அதே ஊரை சேர்ந்த ஸ்டெல்லா அப்படிங்கிற பெண்மணி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு பதட்டமா ஒரு கால் பண்றாங்க. அந்த காலில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சூசன்கிற ஒரு பெண்மணி இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கான ஒரு கேப்சூல் சாப்பிட்டதுனால இறந்து போயிட்டாங்கன்னு நான் இந்த மாதிரி நியூஸ்ல கேள்விப்பட்டேன். பட் சூசன் இறந்து போறதுக்கு முன்னாடி சில மாதங்களுக்கு முன்னாடி என்னோட கணவரும் தலைவலிக்கு இதே மாதிரி ஒரு கேப்சூல் சாப்பிட்டாரு. அந்த மாத்திரையை சாப்பிட்டவனே அவர் மர்மமான முறையில் இறந்து போயிட்டாரு. அவரோட மரணம் எப்படி நிகழ்ந்ததுங்கிறதே டாக்டரால் கண்டுபிடிக்க முடியல. ஸோ இப்போ சூசனோட கேஸை படிச்சதுக்கு அப்புறம் எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒருவேளை என்னோட கணவர் சாப்பிட்ட அந்த கேப்சூல்லையும் இந்த விஷம் இருந்திருக்குமோன்னு எனக்கு டவுட் இருக்குன்னு சொல்லவிட்டு உடனே போலீஸ் ஸ்டெல்லாங்கிற அந்த பெண்மணி வீட்டுக்கு போயிட்டு அவங்க கணவர் ப்ரூஸ் அப்படிங்கிற நபர் இறந்து போறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி கேப்சூலை சாப்பிட்டாரோ அதோட சாம்பிள்ஸை எடுத்துக்கிறாங்க. அதை வச்சு லேப்ல டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க.
இந்த ப்ரூஸ்ங்கிற நபர் கடைசியாக எடுத்துக்கிட்ட தலைவலி மாத்திரையிலையும் இதே மாதிரி விஷம் இருக்கிறத பார்த்து ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே அதிர்ச்சியாகி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நிற்கிறாங்க. Because யாரோ ஒரு சீரியல் கில்லர் இந்த மாதிரி தலைவலி கேப்சூலை டேம்பர் பண்ணி உள்ளுக்குள்ள விஷத்தை வச்சு நிறைய ஸ்டோரில் அந்த கேப்சூலை ரீப்ளேஸ் பண்ணதுனால இதை யாரெல்லாம் சாப்பிட்றாங்களோ அவங்க மரணம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உடனே எமர்ஜென்சியாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த கேப்சூலை யாருமே வாங்கி சாப்பிடாதீங்க, இது வரைக்கும் எந்த ஸ்டோர்லையாவது அந்த கேப்சூல் சேல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உடனே அதை திரும்ப கொடுங்கன்ட்டு எல்லா கடைகள்லேருந்தும் இந்த கேப்சூலை வாங்கிட்டு வந்துட்டு அதை ஃபுல்லாக ஃபாரன்சிக் டீம் டெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு கேப்சூலாக பிரித்து பிரித்து விஷம் இருக்கான்னு பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறதுனால இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எக்ஸ்ரே டெக்னாலஜியை வச்சு இந்த விஷத்தோட தன்மை ரொம்ப கடினத்தன்மையாக இருக்கிறதுனால அந்த எக்ஸ்ரே மூலமாக கண்டுபிடிக்க முடியும்ட்டு அந்த கேப்சூல் பாக்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்கும்போது அதில் நிறைய கேப்சூலில் இந்த விஷம் இருக்கிறத பார்த்து கண்டுபிடிக்கிறாங்க. பட் இந்த மாத்திரையை இந்த கேப்சூலை மேனுஃபேக்சரிங் பண்ணுற டீம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, வேணா எங்களோட ஃபேக்ட்ரியில் வந்து செக் பண்ணி பாருங்க, எந்த வித டேம்பரும் செய்யப்படல, ஸோ நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணி கடை கரெக்டாக வெளியில் அனுப்பிச்சிட்டோம், பட் எங்கள் கம்பெனியிலிருந்தும் இந்த மாதிரி ஸ்டோருக்கு போகிற இடைப்பட்ட தூரத்தில் தான் யாரோ ஒருத்தவங்க இதை டேம்பர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ போலீஸுக்கு உண்மையிலே இந்த கேஸை எப்படி சால்வ் பண்ணுறதுனே தெரியல. ஈவன் சில வருடங்களுக்கு முன்னாடி இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு சில வருடங்களுக்கு முன்னாடி சிக்காகோல டைலினால் அப்படிங்கிற ஒரு நிவாரண வலி மாத்திரை இருக்கு. அந்த மாத்திரையை சாப்பிட்டு இதே மாதிரி நிறைய பேர் மரணம் அடைஞ்சாங்க. அதுல இந்த மாதிரி சயனைடு விஷம் இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. பட் இப்போ வரைக்கும் அந்த டைலினால் அப்படிங்கிற மருந்துல யாரு டேம்பர் பண்ணி விஷத்தை கலந்தாங்கிறத போலீஸால கண்டுபிடிக்க முடியல. ஒருவேளை இதுவும் அந்த கேஸ் மாதிரி ஒரு டெட் எண்ட்ல முடிய போகுதோ, இந்த வழக்கை தங்களால் தீர்க்கவே முடியாதோ அப்படின்னு போலீஸ் ஃபாரன்சிக் டீம் நினைச்சிட்டு இருக்கும்போது இந்த வழக்கில் முதன் முறையா ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ கிடைக்குது. டேம்பர் செய்யப்பட்ட இந்த கேப்சூலுக்குள்ள இருக்கிற சைனடு விஷத்தை ஃபாரன்சிக் ஆஃபீஸர்ஸ் க்ளோஸாக செக் பண்ணி பார்க்கும்போது அதில் வித்தியாசமான ஒரு பார்ட்டிகள் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இந்த விஷத்துக்குள்ள கிரீன் கலர்ல சின்ன சின்ன ஒரு பார்ட்டிகள் இருக்கிறத பார்க்குறாங்க. Because இந்த மாதிரி விஷத்துல கிரீன் கலர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் இந்த கிரீன் கலர் பார்ட்டிகள் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல.
அதை மேலும் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அந்த கிரீன் கலர் பார்ட்டிக்கல்ல 4 வித்தியாசமான கெமிக்கல் காம்போனன்ட் இருக்கிறத பார்க்குறாங்க. இந்த காம்போனன்ட் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா அல்ஜி அப்படின்னு மாதிரி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, தமிழில் சொல்றதுன்னா பாசி பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. நிறைய வீட்டில் பார்த்துருப்பீங்க, ஃபிஷ் வளர்க்கும் போது அந்த டேங்க்குள்ள இந்த பாசி அதிகமாயிரும். அந்த பாசியை க்ளீன் பண்ணுறதுக்காகவும் அதை கில் பண்ணுறதுக்காகவும் தான் அல்ஜி டெஸ்ட்ராயர் அப்படிங்கிற மாதிரி நிறைய மருந்துகள் மார்க்கெட்டில் ஃபிஷ் ஸ்டோர்லேயே விற்பாங்க. அப்படிப்பட்ட அல்ஜிங்கிற இந்த பாசியை க்ளீன் பண்ணுறதுக்காக பயன்படுத்தப்படுற கெமிக்கல் காம்போனன்ட் இந்த விஷத்துக்குள்ள எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது போலீஸுக்கு தெரியல. ஸோ எந்த மாதிரி ஸ்டோர்லலாம் இந்த கேப்சூல்குள்ள விஷம் கண்டுபிடிக்கப்பட்டதோ அந்த ஸ்டோரை சுற்றி இருக்கிற நிறைய சின்ன சின்ன ஃபிஷ் ஸ்டோருக்கு போகிறாங்க. அங்கே இந்த மாதிரி அல்ஜியை க்ளீன் பண்ணுறதுக்காகவும் அந்த அல்ஜியை ட்ரீட் பண்ணுறதுக்காகவும் என்ன மாதிரிலாம் கெமிக்கல் காம்போனன்ட் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னு செக் பண்ணிட்டு பார்க்கும்போது ஒரு ஃபிஷ் ஸ்டோரில் க்ரீன் கலரில் ஒரு டேப்லெட் இருக்கிறத பார்க்குறாங்க. அந்த டேப்லெட்டில் யூஸ் பண்ணப்பட்ட கெமிக்கல் காம்போனண்ட்டும் இந்த விஷத்துக்கு உள்ள கண்டுபிடிக்கப்பட்ட அந்த கிரீன் கலர் கெமிக்கல் காம்போனண்ட்டும் ஒரே மாதிரி இருக்கு. ஏன் அந்த டேப்லெட் கூட கிரீன் கலரில் இருக்கு? இப்போ போலீஸுக்கு ஒன்றுமே புரியல. அல்ஜியை ட்ரீட் பண்ணுறதுக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு டேப்லெட் எப்படி இந்த விஷயத்துக்குள்ள வந்திருக்கலாம் அப்படின்னு திங்க் பண்ணி பார்க்கும்போது அந்த இடத்துல போலீஸுக்கு இன்னொரு பிரேக் த்ரூவும் கிடைக்குது. இந்த கேஸை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்க டிடெக்டிவ்க்கு திடீர்னு மனசுல ஒரு ஐடியா வருது. அதாவது இந்த சூசனோட மரணத்தை பத்தி மீடியால ரொம்ப எக்ஸ்போஸ் ஆகவிட்டு ஸ்டெல்லாங்கிற ஒரு பெண்மணி போலீஸ் டிபார்ட்மெண்ட் கால் பண்ணி சொன்னாங்க, என்னோட கணவர் ப்ரூஸும் ஒரு டேப்லெட் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இறந்து போயிருக்காருன்னு சொல்லும்போது அவங்க வீட்டுக்கு அந்த கேப்சூல் சாம்பிள் வாங்குறதுக்காக ஒரு டிடெக்டிவ் போயிருந்தாரு. அப்போ இந்த ஸ்டெல்லாங்கிற பெண்மணியோட வீட்டில் ஒரு ஃபிஷ் டேங்க் இருக்கிறத பாக்குறாங்க. அந்த ஃபிஷ் டேங்கை அவங்க இவங்ககிட்ட இவர் இந்த டிடெக்டிவ் கிட்ட பேசிட்டு கேஷுவலாக க்ளீன் பண்றதை பார்த்தாங்க. அப்போ அந்த ஸ்டெல்லாங்கிற பெண்மணி என்ன பண்ணாங்கன்னா, இந்த அல்ஜிங்கிற பாசியை க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு டேப்லெட் இருக்கு, அந்த டேப்லெட்டை ஒரு பவுலில் வச்சு கிரைண்ட் பண்ணி பவுடராக்கி அதுக்கப்புறம் அதை ஃபிஷ் டேங்க்குள்ளே போட்டிருக்காங்க. இதை இந்த டிடெக்டிவ் பார்த்துருக்காரு. டக்குன்னு அவருக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. ஒருவேளை இந்த கணவர் இறந்து போனதா ரெண்டாவது போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண அந்த ஸ்டெல்லாங்கிற பெண்மணிக்கும் இந்த கேப்சூல்ல விஷம் வந்ததுக்கும் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்குமா அப்படின்னு சந்தேகப்பட்ட போலீஸ் இந்த ஸ்டெல்லாவோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்க நிறைய ஃபிஷ் ஸ்டோர்ல போய் கேட்குறாங்க. ரீசெண்டா ஸ்டெல்லாங்கிற இந்த பெண்மணி அவங்க போட்டோ காமிச்சு கேட்குறாங்க, இந்த கடையில வந்து அல்ஜி பாசியை க்ளீன் பண்றதுக்காக ஏதாவது டேப்லெட் மாதிரியோ இல்லை மெடிசின் மாதிரியோ வாங்கிட்டு போனாங்களா அப்படின்னு கேட்கும்போது ஒரு ஷாப் ஓனர் என்ன சொல்றாருன்னா, எஸ், ரீசெண்டாக நிறைய பாக்கெட் அதுவும் இந்த கிரீன் கலரில் வாங்கிட்டு போனாங்க அப்படின்னு சொல்ல விட்டு இப்போ போலீஸுக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. ஒருவேளை ஸ்டெல்லாங்கிற பெண்மணி தான் இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற சந்தேகம் வந்து இப்போ அவங்க வீடை ஃபுல்லாக சோதனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ போலீஸ் ஸ்டெல்லாங்கிற இந்த பெண்மணியோட வீடை ஃபுல்லாக சோதனை பண்ணி பார்க்கும்போது அவங்க ஒரு பவுல் வச்சிருக்காங்க. அந்த பவுலில் தான் இந்த அல்ஜிங்கிற மாத்திரையை ஃபுல்லாக கிரைண்ட் பண்ணி பவுடர் ஆக்கி அவங்க ஃபிஷ் டேங்குக்கு போட்டு வந்திருக்காங்க.
அதுக்கும் இவங்க தான் சயனைடை கலந்துருப்பாங்க அப்படிங்கிறதுக்கும் எந்த தடயமும் இல்லை. பட் இவங்க கணவர் இறந்து போனதுனால இந்த ஸ்டெல்லாக்கு என்ன ஒரு பெனிஃபிட் இருக்குது, அதனால இவங்களுக்கு என்ன லாபம் இருக்குது அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது ரீசெண்டாக இவங்க கணவர் இறந்து போகிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இந்த ஸ்டெல்லா அவர் பேரில் ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்திருக்காங்க. அது மூலமாக இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தொகை கிடைச்சிருக்கு. அதுவும் அந்த இன்சூரன்ஸ் பாலிசியில் ஒரு டேர்ம் எப்படி இருக்குன்னா, இந்த மரணம் உண்மையிலேயே ஒரு ஆக்சிடெண்ட்டாக நிகழ்ந்துச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா $1,00,000 கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் ஸ்டெல்லாக்கு என்னதான் இந்த இன்சூரன்ஸ் பணம் கிடைச்சா கூட இவரோட மரணம் இயற்கையாக நிகழ்ந்தது அப்படின்னு டிக்ளேர் பண்ணதுனால எக்ஸ்ட்ரா கிடைக்கிற அந்த $1,00,000 பணம் இவங்களுக்கு கிடைக்காம போயிடுச்சு. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது போலீஸுக்கு ஒரு விஷயம் நெருடலாக தோணுது. உண்மையிலேயே இந்த ஸ்டெல்லா தான் பணத்துக்காக ஆசைப்பட்டு தன்னோட கணவரோட தலைவலி கேப்சூல்ல இந்த மாதிரி ஒரு சைனடு விஷத்தை வச்சு கொலை பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சந்தேகம் வந்து அதுக்குரிய தடயங்களை கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ரீசெண்டாக அவங்க கணவர் இறந்து போகிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஸ்டெல்லா எங்கெல்லாம் போனாங்கன்னு செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு லைப்ரரி இருக்கு. அந்த லைப்ரரியில் என்ட்ரி போட்டு விஷம் சம்பந்தமாக நிறைய புக்ஸை ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அதுவும் சைனைடு விஷம் சம்பந்தமாக நிறைய கெமிக்கல் காம்போனண்ட்டை ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அப்படி அவங்க ரெஃபர் பண்ண அந்த கெமிக்கல் காம்போனண்ட் தான் அல்ஜி டெஸ்ட்ராயருங்கிற இந்த மீன் மாத்திரையிலையும் இருந்திருக்கு, ப்ளஸ் அந்த சைனைடு விஷத்துலையும் இருந்திருக்கு. ப்ளஸ் இவங்க கடைசியாக ரெஃபர் பண்ண அந்த புக்கை ஃபுல்லாக ஃபாரன்சிக் டீம் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அதில் எங்கெல்லாம் சயனைடு விஷம் மென்ஷன் பண்ணியிருக்கோ அந்த பேஜில் எல்லா இடத்துலையும் இவங்களோட கைரேகை இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. That means Stella கடைசியாக அந்த புக்கை படிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. பட் இப்போ போலீஸ் இருக்க இன்னொரு சந்தேகம் என்ன அப்படின்னா, அவங்க கணவர் மேலே எடுக்கப்பட்ட இன்சூரன்ஸ் பாலிசி உண்மையிலே அவங்க கணவருக்கு தெரிஞ்சு எடுக்கப்பட்டதா, இல்லை அந்த பாலிசி அவங்க கணவருக்கு தெரியாம ஸ்டெல்லாவே எடுத்துட்டாங்களான்ட்டு ஹேண்ட் ரைட்டிங் எக்ஸ்பர்ட்னு சொல்லுவாங்க. அந்த இன்சூரன்ஸ் பாலிசியில் போடப்பட்ட கையெழுத்து இந்த ஸ்டெல்லாவோட கணவர் ப்ரூஸ் போட்டதா இல்லை அதை ஃபேக்காக ஸ்டெல்லாவே போட்டாங்களா அப்படிங்கிற செக் பண்ணிக்கிறதுக்காக அந்த சிக்னேச்சர் எக்ஸ்பர்ட்னு சொல்லுவாங்க. அவங்க அதை செக் பண்ணி பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, இது ப்ரூஸோட கையெழுத்து கிடையாது, இந்த ஸ்டெல்லா தான் ஃபேக்காக அவரோட கையெழுத்தை போட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ஸ்டெல்லா தான் அவங்க கணவருக்கு அந்த தலைவலி கேப்சூலில் சயனைடு விஷத்தை கலந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. பட் அதில் எப்படி இந்த அல்ஜிங்கிற பாசிகளை க்ளீன் பண்ணுறதுக்காக போடப்பட்ட மாத்திரைகள்லேருந்து வர்ற காம்பனண்ட் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதுக்குரிய விடையும் போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது இந்த ஸ்டெல்லா என்ன பண்ணியிருக்காங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பவுல் வச்சு அந்த மீனுக்கு அல்ஜிங்கிற மாத்திரையை போடும்போது அதை கிரைண்ட் பண்ணி பவுடர் ஆக்கியிருக்காங்க. அதே பவுலில் தான் தன்னோட கணவரை கொலை பண்ணுறதுக்காக விஷத்தன்மை வாய்ந்த சயனைடு மாத்திரைகளை வாங்கிட்டு வந்து அதில் கிரைண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி அந்த சயனைடு மாத்திரையை கிரைண்ட் பண்ணும்போது அந்த பவுலில் ஏற்கனவே இருக்கிற இந்த அல்ஜி டெஸ்ட்ராயருங்கிற மாத்திரையில் இருக்கிற கிரீன் கலர் காம்போனண்ட்டும் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. ஸோ தன்னோட கணவர் கிட்ட இருந்து நிறைய பணம் வேணும், அவரோட மரணத்து மூலமாக இவங்களுக்கு மிகப்பெரிய இன்சூரன்ஸ் தொகை வேணும் அப்படிங்கிற காரணத்துக்காண்டி தான் தன்னோட கணவருக்கு இவங்க தலைவலி மாத்திரையில விஷம் வச்சு கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த தடயங்கள் மூலமா உறுதி செய்யப்பட்டா கூட இந்த கேஸ்ல இன்னும் அவிழ்க்க முடியாத பல மர்ம முடிச்சுகள் இருக்கு. இப்போ போலீஸுக்கு இந்த வழக்குல ரெண்டு கொஸ்டின்ஸ் இருக்கு. ஓகே, இவங்க கணவருக்கு போயிட்டு இவங்க விஷம் வச்சு கொலை பண்றாங்க, அதுக்கு மோட்டிவ் இருக்கு. பட் எதுக்காக இந்த மாதிரி மெடிக்கல் ஷாப்பில் இருக்கிற கேப்சூல் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து டேம்பர் பண்ணி அதுக்குள்ள விஷத்தை வச்சு எதுக்காக திரும்ப மெடிக்கல் ஷாப்பில் போய் வச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரேஞ்சர்ஸ் நிறைய பேரை கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத விசாரணை பண்ணி பார்க்கும்போது அதுக்கு ஒரு விடையும் போலீஸு கிடைக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க கணவர் மேலே அவங்க எடுத்துட்டு வச்ச இன்சூரன்ஸ் பாலிசி மூலமாக நிறைய பணம் கிடைச்சா கூட அவங்க கணவரோட மரணம் ஆக்சிடென்டாக நிகழ்ந்தது அப்படின்னு உறுதி செய்யப்பட்டா எக்ஸ்ட்ரா $1,00,000 கிடைக்கும். பட் இவங்க கணவரோட மரணம் இயற்கையாக நிகழ்ந்ததுங்கிற மாதிரி அவங்க மெடிக்கல் ரிப்போர்ட்டில் சொன்னதுனால அந்த $1,00,000 பணம் இவங்களுக்கு கிடைக்காம போயிடுச்சு. சரி, ஓகே, இப்போ அந்த $1,00,000 பணத்தை எப்படி வாங்குறது? தன்னோட கணவரோட மரணம் ஆக்சிடென்டா நிகழ்ந்தது அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு காட்டணுங்கிறதுக்காக தன்னோட கணவர் இறந்து போனதுக்கு அப்புறம் இதே மாதிரி அந்த தலைவலி மாத்திரை கேப்சூலை ஷாப்லேருந்து நிறைய வாங்கிட்டு வந்து இதே மாதிரி சைனைடு விஷத்தை அதில் டேம்பர் பண்ணி வச்சு அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க நிறைய ஸ்டோரில் போய் ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த டேம்பர் செய்யப்பட்ட கேப்சூலை தான் அந்த பேங்க் எம்ப்ளாயி சூசன் வாங்கி சாப்பிட்டு ரொம்ப பரிதாபமாக இறந்து போயிருக்காங்க. ஆக்சுவலாக சூசனுக்கும் ஸ்டெல்லாக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அவங்க ரெண்டு பேத்துக்கும் எந்த ஒரு பரிச்சயம் கிடையாது. ரெண்டு பேருமே கம்ப்ளீட் ஸ்ட்ரேஞ்சர்ஸ். சரி, எதுக்காக இதை பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னங்கிறத ஸ்டெல்லாவே சொல்கிறாங்க. இப்போ ஒரு ஸ்ட்ரேஞ்சர் இறந்து போயிட்டாங்க, அவங்க சாப்பிட்ட கேப்சூலில் விஷம் இருக்குது அப்படிங்கும்போது போலீஸ் என்ன பண்ணுறாங்க, அந்த கேப்சூலை ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கும்போது திடீர்னு இந்த ஸ்டெல்லா தான் வாலண்டியராக வந்து போலீஸ் கிட்ட ஃபோன் பண்ணுறாங்க. என்னோட கணவரோட மரணம் இயற்கையாக நிகழ்ந்ததுன்னு தான் சொன்னாங்க. பட் இப்போ சூசன் இறந்து போனதுக்கப்புறம் என்னோட கணவரும் அதே மாதிரி தான் கொலை செய்யப்பட்டிருப்பாரு அப்படிங்கிற நோக்கத்தில் போலீஸ் கிட்ட சொல்லி இவங்க கணவரோட மரண வழக்கை திரும்பவும் ரீஓப்பன் பண்ண வைக்கிறாங்க. அது எதுக்கு ரீஓப்பன் பண்ண வைக்கிறாங்கன்னா, இயற்கையாக நிகழ்ந்த அவங்க கணவரோட மரணம் ஒரு கொலை அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்ல மாற்றி எழுதிட்டா இவங்களுக்கு $1,00,000 பணம் கிடைக்கும். அதே டயத்தில் இந்த மாதிரி ஊர் ஃபுல்லாக இருக்கிற ஷாப்பில் இருக்கிற அந்த தலைவலி கேப்சூலை டேம்பர் பண்ணி சைனைடு விஷத்தை வச்ச ஒரு கொலைகாரன் இன்னுமே ஊரில் சுற்றிட்டு இருக்கான், அவனை கண்டுபிடிக்கலன்னா பல பேரோட உயிர் இழக்க நேரிடும் அப்படிங்கிறதுனால இல்லாத ஒரு கொலைகாரனை போலீஸ் தேடிட்டு இருப்பாங்க. தன்னோட கணவரோட மரணம் கொலை அப்படின்னு உறுதி செய்யப்பட்டா தனக்கு $1,00,000 கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சுய நலத்துக்காண்டியாகவும் பணத்தாசைனாலே தான் யாருனே தெரியாத நிறைய ஸ்ட்ரேஞ்சரோட உயிர் போனால் கூட பரவாயில்ல, தனக்கு பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மாதிரி கேப்சூலை டேம்பர் பண்ணி நிறைய ஷாப்பில் போய் வச்சுருக்காங்க. பட் ஃபார்ச்சுனேட்டாக சூசன் தவிர யாருமே இந்த ஒரு விஷயத்தினால இறக்கலை. லக்கிலி சூசன் இறந்து போனதுக்கப்புறம் போலீஸ் ரொம்ப குயிக்காக ஆக்ட் பண்ணி அந்த டேப்லெட் கேப்சூல் எல்லாத்தையுமே திரும்ப வாங்கினதுனால தான் நிறைய பேரோட உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கு. இந்த கேஸை படித்து பார்க்கும்போது எனக்கு பயங்கர ஆச்சரியமாக இருந்தது. இன்சூரன்ஸ் மணிக்காக ஸ்பௌஸை கொலை பண்ண எவ்வளவோ வழக்கு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் ஒரு ஸ்ட்ரேஞ்சர் இறந்து போனால் கூட பரவாயில்ல, இதை ஒரு சீரியல் கில்லர் தான் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறத நம்ப வச்சு இன்சூரன்ஸ் பணத்துக்காக இந்த பெண்மணி பண்ண விஷயம் உண்மையிலே நம்ம கற்பனையில் கூட நினைச்சு பார்க்க முடியாது. பட் இந்த கேஸை எடுத்து பார்த்தா ஸ்டெல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக தன்னோட கணவரை கொலை பண்ணிட்டாங்க, அது ஒரு நேச்சராக நடந்த டெத் அப்படின்னு இந்த கேஸை முடிச்சுட்டாங்க.
பட் திரும்ப தனக்கு இருக்கிற அந்த $1,00,000 பணத்தாசைக்காண்டி திரும்பவும் அவங்க போலீஸை காண்டாக்ட் பண்ணி ஸ்ட்ரேஞ்சர்ஸ்லாம் கொலை பண்ணி போலீஸை காண்டாக்ட் பண்ணதுனால தான் வாலண்டியராக போய் அவங்களே இந்த கேஸில் மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இவங்க என்னதான் கிளவராக பிளான் பண்ணி ஒரு மூணாவது சீரியல் கில்லர் தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு போலீஸை நம்ப வைக்க முயற்சி பண்ணால் கூட, நான் பல கேஸில் சொன்ன மாதிரி ஒரு குற்றவாளிகள் எவ்வளவு திறமையாக ஒரு கிரைமை பண்ணால் கூட அவங்களுக்கும் தெரியாமல் ஒரு சின்ன தடயத்தை போலீஸ்க்கு விட்டுட்டு போவாங்க. ஸோ இந்த கேஸில் அவங்க என்ன விட்டுட்டு போயிருக்காங்க, மேபி அவங்க ஒரு டிஃப்ரெண்ட்டான பவுலை வச்சு அந்த சைனைடு விஷயத்தை கிரைண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த அல்ஜி டிஸ்ட்ராயர் அப்படிங்கிற மாத்திரையோட காம்பனன்ட்ஸ் இந்த சைனைடு விஷத்துக்குள்ளே வந்திருக்காரு, அதை வச்சு போலீஸ் இவங்க தான் அதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அதே டயத்தில் அவங்க லைப்ரரியில் போய் ரெஃபர் பண்ண அந்த புக்கிலேருந்து எடுக்கப்பட்ட ஃபிங்கர் பிரிண்ட், தன்னோட கணவரோட கையெழுத்தை ஏமாற்றி போட்டு இன்சூரன்ஸ் மணிக்காக இவங்க போட்ட ஒரு ஃபோர்ஜரி கையெழுத்து அப்படின்னு இவங்களுக்கு அகேன்ஸ்டாக நிறைய தடயங்கள் இருக்கிறதுனால தன்னோட சொந்த கணவரையும் முகம் தெரியாத சூசன் அப்படிங்கிற ஒரு நபரையும் கொலை பண்ண குற்றத்துக்காக இந்த ஸ்டெல்லாவோட கேஸ் அமெரிக்கா நீதிமன்றத்தில் விசாரணைக்கு போது இவங்களுக்கு அகேன்ஸ்டா நிறைய தடயங்கள் இருக்கிறதுனால இந்த ரெண்டு கொலை வழக்கிலையும் இவங்க தான் குற்றவாளிங்கிற மாதிரி உறுதி செய்யப்பட்டு அமெரிக்கா நீதிமன்றத்தில் இந்த ஸ்டெல்லாக்கு 90 வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. நான் இப்போ கடைசியாக படித்து பார்த்த வரைக்கும் இந்த ஸ்டெல்லா இன்னுமே ஜெயிலில் தான் இருக்காங்க. மேபி அவங்க நன்னடத்தையோடு இருந்தால் அவங்களுக்கு 2040ஆம் வருஷம் பரோல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வெளியில் வரும்போது இந்த ஸ்டெல்லாக்கு மேபி 90 வயசுக்கு மேலே இருக்கலாம்ங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் இந்த கேஸை படித்து பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, உண்மையிலே அன்சால்வ்டு கேஸ் அப்படிங்கிறது எதுவுமே இந்த உலகத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக கிரைம் பண்ணுற குற்றவாளிகள் அவங்களுக்கும் தெரியாமல் ஒரு தடயங்களை விட்டுட்டு போவாங்க. அது டைரக்ட் எவிடன்ஸாக இருக்காது. அந்த சின்ன தடயங்களை கண்டுபிடிக்கிறதா ஒரு திறமையான டிடெக்டிவ்க்கு ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இன்கேஸ் இந்த கேஸில் பொறுத்த வரைக்கும் அந்த கிரீன் கலர் காம்பனண்ட்டை கண்டுபிடிக்க முடியலன்னா இந்த கேஸை போலீஸால் சால்வ் பண்ணிருக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜியை வச்சோம், திறமையான ஃபாரன்சிக் டெக்னாலஜி, திறமையான இன்வெஸ்டிகேட்டரை வச்சோம் கண்டிப்பாக எந்த வழக்கையும் சால்வ் பண்ண முடியும் அப்படிங்கிறதான் என்னோட நம்பிக்கை. மேபி ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கிரைமில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ சரியாக டெக்னாலஜி இல்லாமல் இருந்திருக்கலாம். நிறைய இடத்துல வந்து கிரைம் சீன் டேம்பர் ஆயிருக்கும். ஒரு கிரைம் சீனில் தடயங்களை கலெக்ட் பண்ணுற போகிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல ஒரு 50 பேர் போயிட்டு வந்தாங்கன்னா எவன் கொலைகாரனோட ஃபிங்கர் பிரிண்ட் ஃபுட் பிரிண்ட்னு தெரியாமல் போயிருக்கலாம். அந்த மாதிரி கேஸில் வேணா ஒரு கேஸை அன்சால்வ் பண்ண முடியாமல் போகலாம். தவிர ப்ராப்பரான ஒரு தடயங்கள் கிடச்சி அதை ஒரு டிடெக்டிவ் சரியாக அனலைஸ் பண்ணால் எந்த வழக்கையும் தீர்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். பணத்துக்காக ஒரு பெண்மணி இந்த லெவல் கூட போவாங்களா? ஊரில் எவன் செத்தா எனக்கு என்ன, எனக்கு அந்த $1,00,000 எக்ஸ்ட்ரா பணம் வேணுங்கிறதுக்காக ஒரு கேப்சூலை இப்படிலாம் டேம்பர் பண்ண முடியுமான்னு உங்களை ரொம்பவே இந்த வழக்கு ஆச்சரியப்படுத்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Children, bye.